பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர் ஒன்றியம், சிறுவாச்சூர். இது வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர்லேருந்து பைபாஸு, திருச்சி பைபாஸ் ரோட்டில் பெரம்பலூர்லேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டரில் இருக்குது. திருச்சிலேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா பெரம்பலூருக்கு முன்னாடி இருக்குது, 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சூப்பராக சிறப்பான திருவிழாவாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் போவோம். முதல் நாள் நைட்டு ஆர்கெஸ்ட்ரா போடுவாங்க. பக்கத்து கிராமத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த திருவிழாவுக்கு வருவாங்க. திருவிழா வந்து செம்ம சிறப்பாக இருக்கும்.
Ice கம்பெனியோட நேரடி விற்பனைங்க. Ice cream free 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 free.
இந்த கோவில் வந்து சிறுவாச்சூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் 200, 1.2 கிலோமீட்டர் வரும். தேர் வந்து முன்னாடியே இருக்கும். இது வந்து ஸ்ரீ மதுரகாளியம்மன் கோவில் சொல்லுவாங்க. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கும்பல் அதிகமாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது கும்பல் அதிகம். பக்கத்து கிராமத்துலேருந்து எல்லாம் வருவாங்க. மெயினாக அந்த பொருள்கள் பாருங்கள், தேர் தெரியுதுங்களா? தேர் வந்து இப்போ வந்து நிலைக்கு போகுது, நிலை நிறுத்த போகிறாங்க. இந்த சைட்லேருந்து வந்துடும். இப்போ நிலை நிறுத்த போகிறாங்க. நாங்கள் வந்து ஷார்ட்கட்டில் போயிட்டு அப்படியே போகலான்னு இருக்கிறோம். ஏன்னா இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. இதில் போனோம்னா தேர் இழுக்க முடியாது. அதனால் இந்த வண்டி வருது இல்லைங்களா, அந்த சைடு போயிட்டு அப்படியே போனோம்னா தேர் வடம் பிடிச்சி இழுத்துடலாம்.
போயிருச்சு.
ஏ போதா?
போய் அங்க நிலையில தான் நிக்கும்.
அப்பா கூட்டம் ஒரு வழியாக முன்னாடி வந்தாச்சு. தேர் நிலைக்கு வர இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. இங்கே தான் நிலை நிறுத்த போகிறாங்க. நம்மளும் அப்படியே தேரை வடத்தை பிடிச்சி இழுத்துடலாம். செயின் போட்டிருக்காங்க. எல்லாம் கூட்டம் அதிகம். மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை தேரை பிடிச்சி இழுக்கணுன்ட்டு. எல்லாம் பக்கத்தில் ஃபுல்லாக கிராமங்கள் அதிகமாக இருக்கிறனால கிராமத்துலேருந்து தான் வருவாங்க.
சுற்றி மொத்தம் ஒரு 15 to 20 kilometre எல்லா மக்களும் வருவாங்க. அதேமாரி இந்த சாமி குலதெய்வத்தை இங்கே வேண்டியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களும் இந்த திருவிழா அன்னைக்குன்னு வருவாங்க.
தொட்டு பார்க்கலாம்ல? அதை
அன்னதானம் போடுறது அவங்கவுங்களுக்கு வாட்டர் பாட்டில். இது வந்து திருவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில் திருமண மண்டபம். இது வந்து கோயிலோட கண்ட்ரோல், கவர்மெண்ட் கண்ட்ரோல்.
அன்னதானம் போடுறாங்க
பாருங்கள் எவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்கள். மெயினாக சின்ன பசங்கள்லாம் இதுக்கு தான் வருவாங்க.
மண்டபத்தில், கோயில் மண்டபம்.
நாங்களும் சின்ன வயசுல இதெல்லாம் பார்த்துட்டு போவோம்.
ஓரமா
அதெல்லாம் அந்த நினைவுகள் வருகிறது. ஒரு பலூன் ஒன்று வாங்கிக்குவோம். அந்த பலூன் முன்னாடி வந்து லப்பரில் கட்டி வச்சுருப்பாங்க. அதை இப்படி தட்டிக்கிட்டே போவோம். பாருங்க சுடர். இந்த திருவிழா டைமில் தான் அதெல்லாம் பார்க்கலாம். கிராம சைடில் வந்து அப்போ பொழுதுபோக்குக்கெலாம் அதிகமாக இல்லைங்கள, அப்போல்லாம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் வந்து வெயில் கொஞ்சம் கடுமையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். தேரில் சாமி கும்பிட்டோம். சரி ரைட்டு கோயிலையும் பார்த்து வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டு பாருங்க. ஆட்சி தெரியுது பாருங்க. மக்கள் பாருங்களேன், வெயில் பயங்கரமான வெயில் அடிக்குது.
ஆ
இருந்தாலும் அந்த சாமியை பார்க்கணும், திருவிழாவுக்கு வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு
போட்டோ வாங்கி கொளுத்து முன்னாடி பார்க்கலாம் வா. இதான் மக்களே திருவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில்.
மக்கள் எல்லாம் வந்துட்டுருக்காங்க.
எங்கள் ஊர் பக்கத்தில் 2 கிலோமீட்டரில் இருக்குது. பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. பாரு.
கோயிலை பாருங்களேன். இந்த கோயிலுக்கு முன்னாடி உள்ள ஆப்போசிட்டு இந்த கடைங்க, அங்கே ஒரு சின்னதாக ஒரு கோயில் ஒன்று இருக்கும். இது வந்து பெரியசாமி கோயில் போகிறதுன்னு சொல்லுவாங்க வழி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயில் உள்ளே போகிறோம். ஸ்ரீ மதுரகாளி அம்மன் திருக்கோவில் சிறுவாச்சூர் இந்த ஆட்சியில் போட்டிருக்காங்க பாருங்கள். அன்னதானம், கோயில் அன்னதானம் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம கோயிலுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்த கூட்டம் இங்கே இல்லை. ஏன்னா தேரில் சாமி இருக்கிறதுனால அங்கே கூட்டம் அதிகம் அங்கே இருக்குது. இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது.
நல்லா இருக்கியாப்பா? சரிப்பா, நல்லா இருக்கப்பா. கூட.
மக்களே பாருங்கள், இதான் திருவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில் நுழைவாயில். உள்ளே போக போகிறோம். மக்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருக்காங்க. இந்த சாமி ஜூம் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஆனால் மறைச்சிருவாங்க அந்த இடத்துல வந்து காட்டுறேன் பாருங்கள். உள்ள நேராக உள்ளே போகணும்.
ரூ. 25 டிக்கெட்டு அதுக்கு போயிடலாம். அப்படியே அதனால் நம்ம வரலாம். பொருள் தரிசனம் பண்ணிக்கலாம்.
சாமி தெரியலையே, கூட்டம் அதிகமாக இருக்கு.
நான் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். நானும் என் பொண்ணும் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வரும்போது பாருங்கள், வெளியில் பாருங்கள், அந்த இரும்பு பொருட்கள்லாம் இருக்குது பாருங்களேன். வடை சட்டி, அடுப்பு, இரும்பு அடுப்பு, இதெல்லாம் நிறையா பேர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. மெயினாக நாளைக்கு மறுநாள் தான் பண்ணுவாங்க. ஏன்னா குடிவர அன்றைக்கி தான் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும். ஃபைனல் டே அன்றைக்கி தான். அதனால் அன்றைக்கி தான் நிறையா பேர் வாங்குவாங்க. அதனால் அன்றைக்கி கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். குடி வரணும்னு சொல்கிற அன்றைக்கி வருவாங்க. மெயினாக வந்து இந்த பொருட்கள் வாங்கிறதுக்குனே வருவாங்க. கொஞ்சம் விலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் அன்னைக்கு வருவாங்க. வெயில் ஆனால் அன்றைக்கி சரியான வெயிலுங்க, கடுமையான வெயில். நாங்கள் வந்து ஒன்று காலையில் வந்திருக்கணும், இல்லைனா ஈவினிங் வந்திருக்கணும். நாங்கள் வந்து 12:30 மணிக்கு மேலே கிளம்பி வந்ததுனால வெயில் அதிகமாக இருக்கனால தாங்க முடியாத வெயில். அப்படி இருந்தும் சரி ஓகே குழந்தைங்களாம் ஆசைப்பட்றான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம்.
என்ன பண்ணுச்சு? நம்ம எங்கடா துப்பாக்கி சுட்டோமே போன டைமு. சாமியை பார்த்துட்டு திருப்பி போயிட்டு இருக்கோம்.
இந்த திருவிழா டைமில் பல குடும்பங்கள் இதை நம்பி வாழ்கிறாங்க.
பாருங்க எவ்வளோ கூட்டம்.
சுட சுற்றுறதுலேருந்து இரும்பு வியாபாரத்துலேருந்து நிறையா இது நடக்குது.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சின்ன வயசு ஞாபகம் வருது.
கண்களுக்கும் ஒரு சந்தோஷம், வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம் நடக்குது. அதனால் இந்த திருவிழா டைமில் மேக்ஸிமம் எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த பொருட்கள் வாங்குறது, விளையாடுறது, குழந்தைங்களுக்காக தான் போயிட்டு வரோம்.
அதான்.
வந்து ரொம்ப நாள் ஆச்சு. டக்குன்னு போகணும்னு ஆசை. அதனால் ஜாலியாக உட்காந்தாச்சு. பாருங்கள், பசங்க நல்லா நிறையா பேர் வருவாங்க. வருவாங்க, நிறையா வருவாங்க.